Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான chutney recipe தான். இது நம்ம குழம்புகளில் சட்னிலெல்லாம் போட்டோம்னா தூக்கி எரிஞ்சிடுவாங்க. இதை நம்ம துவையெல்லாம் செஞ்சு கொடுக்கும் பொழுது சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. 6லேருந்து 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நல்லா சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல ஒரு பெரிய கப் அளவுக்கு karuveppilai இலைகளை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க மிக்சி ஜாரில். இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இது நம்ம 5 நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. இந்த அளவுக்கு நல்லா வழுவழுன்னு அரைச்ச உடனே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு நல்லா 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் தனி உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. இது நம்ம தோசைக்கும் தொட்டுக்கலாம். நல்லா சுட சுட சாதத்துலேயும் போட்டு நெல்லில் விட்டு சாப்பிடும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான karuveppilai chutney தயாராகிடுச்சு. இது முடி வளர்ச்சிக்கும் அதிக அளவு. இப்போ நமக்கு முடி கொட்டுதுன்னு வச்சுக்கோங்க. இப்படி நம்ம karuveppilai சட்னியாக சாப்பிட்றப்ப முடியும் கொட்டாது. இளநரை இருக்கிறவங்களுக்கும் இப்படி அடிக்கடி இப்படி chutney செஞ்சு கொடுத்தோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. இது இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். சுட சுட சாதத்தில் எண்ணெயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.